ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே 12:30 ஆனோட பேனா பென்சிலோட நீங்கள் ப்ரிப்பேர்டாக உட்காந்துட்டு இருப்பீங்க. என்ன ரெசிபி ஷெஃப் சொல்ல போகிறாங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம நாளைக்கு சமைக்க ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு. அது மாதிரி இன்றைக்கும் ப்ரிப்பேர்டாக இருங்க. பேனா பென்சில் மட்டும் இல்லை, பக்கத்துலேயே ஃபோனையும் வச்சுக்கோங்க. பர்சனலாக உங்களோட டவுட்ஸையும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 044459694438. இந்த நம்பருக்கு டக்கு டக்குன்னு கால் பண்ணீங்கன்னா பட்டு பட்டுன்னு பதில் சொல்றதுக்காக ஷெஃப் பிரகாஷ் வந்திருக்கார். அவர் ஃபர்ஸ்ட் நம்ம ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஷெஃப். ஷெஃப், ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வித்தியாசமான ரெசிபி சொல்லிட்டு இருக்கீங்க. குறிப்பா வந்துட்டு தொடர்ந்து ஒரு 2 வாரமா வந்துட்டு சிறுதானிய உணவுகள் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் இன்னைக்கு என்ன சிறுதானிய உணவு பத்தி சொல்ல போறீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம வரகு பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லுங்கள், இந்த 100 நாள் எப்படி போச்சு உங்களுக்கு?
100 நாள் போனதே தெரியல, டக்குன்னு போயிடுச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் அன் ஹவர் எப்படி போச்சுன்னே தெரியல ஷெஃப் தான் நான் சொல்வேன். பட் 100 நாளுமே எப்படி போச்சுன்னு தெரியல. எனக்குள்ள வந்திருக்க மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு இல்லைனா ஏதோ ஒரு ரிலேட்டிவோட ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா என்கிட்ட நிறைய பேர் குக்கிங் டவுட் கேட்குற அளவுக்கு ஒரு படி மேலே போயிருக்கேன். சொதப்பில் தான் சொல்கிறேன், பட் இருந்தாலும் மக்கள் நம்புறாங்க எனக்கும் கொஞ்சம் ரெசிபிஸ் தெரியும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்திருக்கு எனக்குள்ள.
Very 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 good, very good, ரொம்ப சூப்பர். இப்போ வந்து நம்ம வரகு அரிசி இருக்குல்ல, அதில் அடை எப்படி செய்கிறது ரெண்டு விதமாக நான் சொல்ல போகிறேன். வரகு அரிசி அடை பெரட்டல். ஃபஸ்ட்டு 2 அடை, அதுக்கப்புறம் பெரட்டல். வரகு அடை எல்லாருமே, அதாவது நம்ம அடை வீட்டில் எல்லாருமே எப்படி பண்ணுறோம் அதேமாரி தான் இதில் வந்து வரகு அரிசி வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது சுத்தம் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் குறைஞ்சது ஊற வைக்கணும். அப்படி ஊற வச்சாதான் அது நல்லா ஊறி போய் நல்லா சாஃப்டாக இருக்கும். அரைக்கிறதுக்கு நம்ம அடையை சுற்றிக்கும் போது அது குக் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். வரகு அரிசி வாங்குங்க, 4 மணி நேரம் ஊற வைங்க தனியாக. அளவு எப்படின்னா, இப்போ ஒரு கிளாஸ் வந்து வரகு அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கிளாஸ் வந்து துவரம்பருப்பு, அரை கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு வந்து 1/4 கிளாஸ், அந்த அளவில் ஊற வச்சுங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துங்க, ஒரு 4-5 இது வந்து வெந்தயம் எடுத்துங்க. இது எல்லாம் இதெல்லாம் தனியாக ஊற வச்சுங்க. இந்த வரகு அரிசியை மட்டும் தனியாக ஊற வச்சுக்கிட்டா போதும். அரைக்க போகும்போது இதை ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க, இதையும் தனியாக அரைச்சிங்க. தனியாக அரைச்சதுக்கப்புறமா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இதை அரைக்க போகும்போது இந்த கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, அந்த பாசிப்பருப்பு, வெந்தயம் அதெல்லாம் இருக்குல்ல, தண்ணியே இல்லாமல் அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா அது வந்து இப்போ நல்ல பதம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டாவே போதும். ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்துட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுங்க, கொத்தமல்லி, கருவேப்பில்லை, அதுக்கப்புறமா தோல் எடுத்து இஞ்சி நைஸாக கட் பண்ணது அதுவும் இது கூட போட்டுங்க, உப்பு போட்டுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடை மாதிரி இதை போட்டு எடுத்துங்க. இது ஒரு டிஷ்ஷு, அதாவது வரகு அரிசி அடை. இதிலே வந்து பெரட்டல், வரகு அரிசி அடை பெரட்டல் அப்படின்னா இந்த அடையை போட்டு எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த சைடில் வச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா தயிர் கொஞ்சமாக போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த வடை, இந்த அடையை அது கூட போட்டு அப்படியே பெரட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து முதல் நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
Sangeetha from Erode district.
Okay, எப்படி இருக்கீங்க சங்கீதா?
நான் நல்லா இருக்கேன் மேம். நீங்கள்?
நல்லா இருக்கேன். ஈரோட்ல எந்த உணவு ரொம்ப ஃபேமஸ்? ஈரோடு வந்து அது கண்டிப்பாக சாப்பிடணுன்ற மாதிரியான ஃபுட் எது?
கொத்து புரோட்டா இங்கே ஃபேமஸ் மேம்.
ஓகே, கொத்து பரோட்டா. நீங்கள் வீட்டில் செய்வீங்களா கொத்து பரோட்டா?
ஆ, ஒவ்வொரு டைம் ட்ரை பண்ணியிருக்கேன்.
சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ரசகுல்லா எப்படி செய்யணுன்ட்டு.
ஓகேம்மா, ஷெஃப் சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஓகே.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? நான் நல்லா இருக்கேங்க சார்.
ஆ நல்லா இருக்கம்மா. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு
ரசகுல்லா செய்கிறேன் சார். ஆனால் அது வந்து ஜீரா உறிஞ்சாமல் ரப்பராட்டவே வருது. அதான் அதுக்கு என்ன பண்ணணும்?
ஜீரா புரியலம்மா, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள். ஜீரா உறிஞ்சுனா?
ஜீரோ வந்து அதுக்குள்ளே உறிஞ்சவே மாட்டேங்குதுங்க சார்.
சரி
ரசகுல்லா ரப்பராகவே இருக்கு அப்படியே, என்ன வெந்தாலும்.
சரி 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 சரிம்மா, நான் சொல்கிறேன். நான் இப்போ கவனிங்க. சரி, ஓகே. ரசகுல்லா நிறைய பேர் வீட்டில் அந்த மிரல் நடக்கும். எனக்கே நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது அப்படி தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அதில் இல்லை என்ன ட்ரிக்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எப்படின்னா, நீங்கள் அந்த பன்னீர் நம்ம பாலை திரிய வச்சுட்டு அந்த பன்னீர் எடுப்போம்ல, அதில் வந்து தண்ணியே இல்லாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உடையாமல் வரும். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் வந்து அதை வந்து நம்ம சுகர் சிரப் இருக்குல்ல, தண்ணி கொஞ்சமாக சுகர் போட்டு அதில் ஒரு கொதி விட்டு இருந்தீங்கன்னா அந்த பாதி சுகர் அதில் அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம சுகர் பாவு கரைச்சி வச்சுருப்போம்ல, அதில் போட்டுட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணும். தண்ணி இருக்கிறதுனால என்ன பண்ணும், அதிலே அந்த பன்னீர்லேயே தண்ணி இருக்குல்ல, அதனால் அதை அப்சர்வ் பண்ணாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வரும்.
ஓகே, தண்ணி இல்லாமல் அந்த பன்னீரை வடிகட்டணும், அதுதான் ட்ரிக்.
ஆமாம்
அதை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே போதும், நல்லா அந்த ஜீரா வந்துட்டு சூப்பராக அப்சர்வ் பண்ணி நல்லா ப்ளஃபியாக நீங்கள் கேட்குற மாதிரி சாஃப்டான ரசகுல்லா கிடைக்கும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
தொடர்ந்து அடுத்த நேர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் திருநெல்வேலியிலேருந்து சாந்தா பேசுகிறேன்.
ஓகே சாந்தா, எப்படி இருக்கீங்க?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன். ஓகேம்மா, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
நம்ம வீட்டில் வந்து பிரிஞ்சி வச்சுட்டு தயிர் பச்சடி வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ ஆமாம், அண்ணா கிட்ட பேசணும்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.
ஆ okay okay.
வணக்கம்மா.
அண்ணா வணக்கம், எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேண்ணா. அப்புறம் சாப்பிட்டீங்களாண்ணா?
சொல்லுங்க. புரியலம்மா.
சாப்பிட்டீங்களாண்ணா?
எந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போய் சாப்பிட வேண்டியதுதான்.
அப்படிங்களாண்ணா?
ஆமாம்,
அண்ணா ஒன்று இது டவுட் ஒன்று கிளியர் பண்ணண்ணா.
சொல்லுங்க.
இந்த வந்து சிக்கன் மசாலா மட்டன் மசாலான்னு சொல்லி இருக்கு இல்லைண்ணா, அதில் வந்து சிக்கன் மசாலானா அதில் என்ன பொருள் போடுவாங்க, போட்டு அதை இது பண்ணுறாங்க, பவுடர் பண்ணுறாங்க.
ஆமாம், ஓகே.
மட்டன் மசாலானா என்ன போட்டு அதை பவுடர் பண்ணுறாங்க, அதை மட்டும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுறங்கண்ணா டவுட்டை.
கண்டிப்பாக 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 கிளியர் பண்ணுறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
ஓகே, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you thank you, ரொம்ப நன்றி.
வந்து நம்ம வந்து சிக்கன் மசாலான்னா என்ன, மட்டன் மசாலா என்ன, நல்ல இது வந்து ஒரு நல்ல கொஷின் தான், எல்லாரும் தெரிஞ்சுக்கிங்க, வீட்டிலே இது பண்ணலாம். சிக்கன் மசாலா அப்படின்னா அதில் வந்து சோம்பு சேர்க்க மாட்டாங்க, சோம்பை கம்மியாக சேர்ப்பாங்க. அதுதான் ஒரு விஷயம் சிக்கன் மசாலாவில். மட்டன் மசாலாவில் சோம்பு அதிகமாக சேர்த்துப்பாங்க. இதுதான் நான் இப்போ நான் அந்த செய்முறையும் சொல்லிடுறேன் எப்படி வீட்டிலே செஞ்சு வச்சுக்கிறேன்னு. தனியா, மிளகு, ஜீரகம், சோம்பு, தேங்காய் கொஞ்சமாக, அதாவது ட்ரை கோகோனட்னு சொல்லுவாங்களா, கொப்பரைன்னு சொல்லுவாங்க, அது இது எல்லாமே, அதாவது தனியா தான் அதிகமாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு 100 கிராம் தனியா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு வந்து சோம்பு, கொஞ்சமாக வந்து வெந்தயம், காரம் வந்து ஒரு 2 சிவப்பு மிளகா, தேங்காய் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு கால் மூடி அந்த அளவில் எண்ணெயே இல்லாமல் வறுத்து பதப்படுத்துனது தான் வெளியில் ரெடிமேடாக விற்கிறது. இதுதான் மசாலாவே. இது நீங்கள் அந்த மசாலா ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும். ஒரு சிக்கன்லேயோ இல்லை நீங்கள் என்ன இது பண்ணுறீங்களோ டிஷ்ஷு பண்ணுறீங்களோ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து சிக்கன் மசாலா. அதில் வந்து சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்க சொல்கிறேன் சிக்கன் மசாலா. மட்டன் மசாலா இதே தான், அதில் வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கணும், அவ்வளோதான். அது செரிமானத்துக்கு தான். அது கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேரு நீங்க எங்க கூப்பிடுறீங்க?
திருச்சியிலேருந்து சிவகாமி பேசுகிறேங்க.
ஓகே சிவகாமிமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. இப்போ என்ன கேட்க போறீங்க டவுட்?
மட்டனில் 65 எப்படி செய்யணும்னு கேட்கணுங்க மேடம்.
ஓகே, மட்டன் 65 எப்படி பண்றது ஷெஃப்?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் சொன்ன அந்த பாசி பருப்பில் தோசை செஞ்சதை பார்த்தேன், அடை செம சூப்பராக வந்தது, ரொம்ப thanks.
சரிம்மா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு
பாசி பருப்பில் ஒரு நாள் சொன்னீங்க அடை மாதிரி கிறிஸ்பாக வரும்னு, செஞ்சு சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. இன்னைக்கு என்னம்மா சமையல் செஞ்சீங்க வீட்டில்?
இன்னைக்கு வந்து ரசம் வச்சு chicken gravy பண்ணியிருக்கேன் நான்.
Super combination. சரிம்மா, ஓகே. நான் வந்து இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு
இப்போ சொல்லுங்க சார்.
மட்டன் 65.
டிவியில் பார்த்துக்கலாமா?
கவனிங்க கவனிங்க, நான் சொல்கிறேன். சரி, ஓகே. மட்டன் 65க்கு வந்து ஃபஸ்ட்டு மட்டன் வந்து போன்லெஸ் வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை போனோட வாங்கினாலும் பரவாயில்ல. போனோட வாங்கினா கொஞ்சம் கடித்து சாப்பிட்றதுக்கு அந்த ஜூஸ், அந்த தண்ணி வரும், அதோட கடித்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போனோட சின்ன சின்ன பீஸாக, அதாவது 30 கிராம்னு சொன்னீங்கன்னாவே அந்த இதில் அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்கினோடனே ஒரு பாத்திரத்தில் தண்ணி போடுங்க, அந்த மட்டனி போடுங்க, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகா கீறினது, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா பவுட்ரு சேர்த்துங்க. இதை வந்து ஒரு 6 விசிலு இல்லை 7 விசில் விட்டுக்கிட்டிங்கன்னா தண்ணி கம்மியாக, அது ஒரு பாத்திரம் மட்டனை போடுறீங்க, அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுங்க, அந்த சம அளவு வந்துடும், அதிகமாக ஊற்ற வேணாம். இது வந்து மீடியம் ஃபயரில் வச்சிங்கன்னா அந்த இது நல்லா குக் ஆகி கொஞ்சமாக தண்ணியெல்லாம் அந்த வெந்து அந்த மட்டனில் ஏறி சுருங்கி போயிருக்கும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், அந்த தண்ணியை எடுத்து வச்சுங்க. இந்த மட்டனை எடுத்துட்டு அதில் வந்து மசாலா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன மசாலானா காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா பவுட்ரு, சோம்புத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், அப்புறமா எலுமிச்சம்பழம் ஜூஸ், கருவேப்பிலை நைஸாக கட் பண்ணது, கொத்தமல்லி நைஸாக கட் பண்ணது, இது எல்லாமே இது கூட போட்டுங்க. மைதா மாவு வந்து ஒரு கிளாஸு, அரை கிளாஸ் வந்து சோள மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கலராக வரும். இல்லை எனக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரண சில்லி பவுடர் இருக்குல்ல, அதை வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பு கலராக வராது. அந்த சில்லி பவுடர் தான் கருப்பு கலராக அதிகமாக கொடுக்குறது. காஷ்மீரி சில்லி பவுடரே சேர்த்துங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா முக்கால்வாசி மட்டன் இதிலே வெந்துடுது, இந்த மசாலாலாம் அந்த மட்டனில் போய் சேரும். நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Welcome back to the show. பல பேர் பல விதமான ரெசிபிஸ்லாம் கால் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்னாடி கால் பண்ண ரெசிபி நல்லா வந்திருக்குன்னு கூட ஃபீட்பேக்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
Gracy madam,
Gracy, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
திருநின்றவூர்.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க கிரேசி?
அதிரசம் செய்யணும் மேடம்.
ஓகே, நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க அதிரசம்?
அதை செஞ்சேன், மாவு அரைச்சி செஞ்சேன், வெறும் கல்லாக வந்தது.
அப்படியே கடக்கு முடக்குன்னு இருக்கா?
சாப்பிட கடிக்கவே முடியல, சாப்பிட்டா வரல.
ஓகே, கடக்கு முடக்குன்னு அதிரசம் இருக்கு. அப்படி இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும் அதிரசம். எப்படி பண்ணுறதுன்னு ஷெஃப் சொல்வார், கேளுங்க.
ம் சரி.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா.
வணக்கம் சார். நீங்கள் ரொம்ப நல்லா எல்லாம் கொடுக்குறீங்க, எல்லாமே நாங்கள் பார்த்து செய்கிறோம். வடகறிலாம் பார்த்து செஞ்சோம். இட்லிக்கு சொன்னீங்க, அது பூ போல் வந்துச்சு.
சரிம்மா, சரி சரிம்மா, ஆ சரிம்மா,
ரொம்ப நன்றி. இப்போது அதிரசம் நாங்கள் செய்யணும். அது செஞ்சு பார்த்தேன், சரியாக வரலை.
சரி சரி சரி.
அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் இப்போ
மெதுவாக வரணும் சாப்பிட்டா.
சரிம்மா சரிம்மா, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
ஆ சொல்லுங்கள்.
சரி, ஓகே. அதிரசம் வந்து ரொம்ப ஈஸி தான். அரிசி வாங்குறீங்க, பச்சரிசி வாங்குறீங்க, அதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வைக்கணும். காய வச்சுட்டு அது நல்லா காஞ்சிடணும். காஞ்சதுக்கு அப்புறமா மிஷினில் கொண்டு போய் சொன்னாவே போதும், அவங்க வந்து கொர கொரன்னு அதிரசத்துக்குன்னு சொன்னால் கொர கொரன்னு அரைக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் அதை கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் சொல்கிறேன், கொர கொரன்னு அரைச்சிட்டு இப்போ ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா ஈக்குவல் குவான்டிட்டி வெல்லம், வெல்லத்தை பாகாக கரைச்சிட்டு இந்த அரிசி நம்ம அரைச்சி வந்துருக்காங்க ரெண்டுத்தையும் ஒன்றா சேருங்க. கொஞ்சமாக நெய் விட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த அரிசி மாவில் இந்த வெல்லம் சேர்ந்து நல்ல ஒரு மாவு, நம்ம கோயிலுக்கெல்லாம் அந்த மாவிளக்கு மாவு போடுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு வரும். வந்ததுக்கப்புறமா அதை நல்லா ஒரு சின்ன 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 ரவுண்டாகவே நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். அது கூட வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துங்க. இந்த அரிசியோட பதம் தான், வேறு எதுவுமே கிடையாது. நான் வந்து புதுசாக எதுவும் இல்லை. அந்த அந்த இது இந்த அதிரசத்துக்கு வந்து ட்ரிக்ஸே அந்த அரிசியை நல்லா வெயிலில் காய வச்சு கொர கொரன்னு அரிசி எடுத்துக்கணும். அது மட்டும்தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, அப்படி கொர கொரன்னு மாவு அரைச்சிட்டிங்கனாலே போதும். நல்லா சாப்பிடும் போது நல்லா அந்த அரிசி மாவு டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
நல்லா.
நல்லா மொறுமொறுன்னு இருக்காது, நீங்கள் கேட்குற மாதிரி சாஃப்டாக இருக்கும். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
அதான் கோவை புதூர்லேருந்து ராணி பேசுகிறேன்ப்பா.
ஓகே ராணிமா, எப்படி இருக்கீங்க?
ஆமாம், நல்லா இருக்கேன். நீங்களும் எப்படி இருக்கீங்க?
எல்லாருமே நல்லா இருக்கும். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ, அதான் ரசப்பொடியினுடைய அளவும் இது குஷ்பு இட்லியினுடைய அளவும் வேணும்ப்பா எனக்கு.
ஓகே
அது மட்டும்தான் எனக்கு வரல.
ஓகே, குஷ்பு இட்லியோட அளவு ரசப்பொடியோட அளவு ரெண்டுமே சொல்வார் ஷெஃப், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரி.
வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம். ஹலோ, நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க. உங்களோட ப்ரோக்ராமெல்லாம் நான் பார்த்துட்டே இருப்பேன்.
சரி சரி
யாராவது குஷ்பு இட்லி கேட்க மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு இன்னைக்கு டைம் கிடச்சது, நானே கேட்டுட்டேன்.
சரி, வெரி குட் வெரி குட். சரிம்மா.
குஷ்பு இட்லியோட அளவும் ரசப்பொடியோட அளவும் வேணுங்க சார்.
ம், சரி சரி, நான் சொல்கிறேன், கவனிங்க. சரிங்களா?
ஆ சரிங்க.
சரி, ஓகே. வந்து குஷ்பு இட்லி, குஷ்பு இட்லினா அதில் வந்து கொஞ்சம் வந்து இந்த சோடா, இந்த குக்கிங் சோடா, சமையல் சோடா, பேக்கிங் சோடா அந்த மாரிலாம் இருக்குல்ல, அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலுமே போதும். எதுக்கு அதை சேர்த்துக்க சொல்கிறேன்னா, அது அந்த இட்லி மாவில் கலந்துச்சுன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாதாரண மாவோட. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவை கொஞ்சம் திக்காக அரைக்கணும். அரைச்சிட்டிங்கன்னா இதில் போய் அந்த குக்கிங் சோடா சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் நடக்கிறது. இதுதான் குஷ்பு இட்லிங்கிறது காரணமே. இதை இப்போது அளவு எப்படின்னு கேட்டிருக்காங்க, அளவு சொல்லிடலாம். அளவு வந்து 1 கிலோ இட்லி அரிசி அப்படின்னா 300 கிராம் உளுந்து, அவ்வளோதான். இதை நீங்கள் நம்ம இட்லி நம்ம எப்பொழுதுமே சொல்லியிருப்பேனே, ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா ஊற ஒரு 2 மணி நேரம் இல்லை குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அரிசியை வந்து ரவை அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்து வந்து அதுக்கப்புறமா போட்டு அரைக்க போகும்போது ஐஸ் கியூப்ஸ் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த உளுந்து சூடாகாமல் அதிகமாக புளிக்காமல் இருக்கும். நல்லா திக்காக அரைச்சி எடுத்துங்க இந்த குஷ்பு இட்லிக்கு. எடுத்துட்டு கொஞ்சமாக குக்கிங் சோடா, உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அந்த மாவு எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இட்லி மாதிரி தான் வருமே. அதுக்கப்புறம் இந்த ஸ்டீமரில் வச்சு எடுக்கும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து குஷ்பு இட்லிக்கான ரெசிபி. அடுத்தது வந்து ரசப்பொடி கேட்டிருக்காங்க. ரசப்பொடி எல்லாருமே வீட்டில் செஞ்சு வச்சிங்க, ரொம்ப ஈஸி தான். அளவு என்ன அப்படின்னா, ஒரு கிளாஸ் வந்து தனியா இருக்குல்ல, தனியான்னு கொரியாண்டர் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தனியா, அது வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 ஸ்பூன் வந்து மிளகு, 2 ஸ்பூன் வந்து ஜீரகம், 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம், 2 சிவப்பு மிளகா இல்லை ஒரு 3 சிவப்பு மிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு, கருவேப்பில்லை, அதுக்கப்புறமா முக்கியமாக இதுதான் துவரம்பருப்பு, அரை கிளாஸ் துவரம்பருப்பு. இது எல்லாத்தையுமே எண்ணெயே இல்லாமல் வறுத்துட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, எப்போ ரசம் பண்ணுறீங்களே, ரசம் பண்ணோன்னே இந்த பவுடரை லாஸ்ட்டாக மேலே போட்டுட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டுட்டு இறக்குனீங்கன்னா நீங்கள் திறக்கும் போதே வாசனையாக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த நேர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இதை Azhaikalam Samaikalam.
Once again welcome back to the show Azhaikalam Samaikalam. நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் காலரும் லைன்ல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் பிரியாங்க.
ஓகே பிரியா, எங்கேருந்து கால் பண்றீங்க?
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு.
ஓகே பிரியா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க பிரியா?
ஆமாங்க மேடம். இப்போ காளான் ரைஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு, பட்டாணி சாதம் எப்படி செய்கிறது, ரெண்டுமே கேட்கலாம். எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் வரவே மாட்டேங்குது.
ஓகே, அவங்க ஆசைப்படுற சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது, அதுக்கான டேஸ்ட் எப்படி வரணும் ஷெஃப்?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார் லைன் கிடைச்சது. நீங்கள் சொன்ன மசாலா தோசை சூப்பராக இருந்தது, செஞ்சு பார்த்தோம்,
ஓகே ஓகே, நான் சரிம்மா, சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
இனிமேல்
நிறையா ரெசிபிஸ் நல்லா சொல்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
சரிம்மா
அதே மாதிரி டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க சார்.
சரிம்மா சரிம்மா, நான் சொல்லியிருக்கேம்மா, கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு இருக்காங்க. சரிங்களா?
சரிங்க சரிங்க சார்.
சரி ஓகே. நீங்கள் வந்து இப்போ மஷ்ரூம்
எங்கள் பையனுக்கு காளான் ரைஸ் பட்டாணி ரைஸ் ரொம்ப பிடிக்கும் சார். ரெண்டுமே செஞ்சாலும் டேஸ்ட்டே வர மாட்டேங்குதுங்க சார். எப்படி செய்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் ஒரு சூப்பர் மெத்தட் சொல்கிறேன் நான் இப்போ உங்களுக்கு. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, இப்படி கூட இதை பண்ணலாமா அப்படின்னு. சரிங்களா?
சரிங்க சார்.
சரி ஓகே, கவனிங்க, நான் சொல்கிறேன். சரி ஓகே. அவங்க வந்து மஷ்ரூம் சாதமும் பட்டாணி சாதம். மஷ்ரூம் சாதம் நான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தம் போடுற மாதிரிக்கு சொல்லியிருப்பேன். இது வந்து தம் போடாமல் இப்போ பையனுக்கு கிளறி சாதம் கொடுப்பாங்களே, அதை கிளறின சாதத்துலேயும் இதை இப்படியும் பண்ணி கொடுக்கலாம். மஷ்ரூமும் போட்டுக்கலாம், பட்டாணியும் போட்டுக்கலாம். ஒரே மசாலா தான், கலர் தான் மாறப்போகுது. என்ன கலர்னா மஞ்சள் கலரில். இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த மஷ்ரூம். ஒரு பாத்திரம் நல்லெண்ணெய் போட்டுங்க, சோம்பு தாளிச்சிங்க மஷ்ரூமுக்கு. பட்டாணி சாதம் பண்ணுறா இருந்தால் ஜீரகம் தாளிச்சிங்க. இது ரெண்டுத்துக்கும் பார்த்துங்க, அது மட்டும்தான். சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. இதெல்லாம் வதக்கிடுங்க. அதுலேயே புதினா கொத்தமல்லி, 2 கை புதினா 1 கை கொத்தமல்லி, அந்த அளவுனா புதினா அதிகமாக சேர்த்துக்க சொல்கிறேன், வேறு எதுவுமே இல்லை. சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுருங்க. அதுக்கப்புறமா மஷ்ரூம். இது அப்படியே பண்ணிங்கன்னா இதுலேயே அந்த தண்ணி வந்துடும். அந்த மஷ்ரூம் வதக்குறீங்களே அதுலேயே அந்த தண்ணி வந்துட்டு நல்லா சுண்டி போய் நல்லா ஒரு மசாலா மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ரைஸை வடித்து வச்சுட்டு இதில் எவ்வளோ மசாலா உங்களுக்கு அந்த சாதத்துக்கு நீங்கள் உங்கள் குழந்தைக்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த சாதத்தை எடுத்துட்டு அந்த சாதத்தை எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் நெய் தாளிச்சிட்டு இந்த மசாலாவை போடுங்க. நல்லா கொஞ்சம் லிக்விடு மாதிரிக்கே பண்ணுங்கள். ஏன்னா சாதத்தை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணணும்ல, அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு லிக்விடாக பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் ரைஸை போட்டு அப்படியே பரட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து மஷ்ரூம் சாதம். பட்டாணி சாதம் இதே தான். 2 பட்டாணி இருக்குது, அதாவது பச்சை பட்டாணி ஒன்று சொல்லுவாங்க, இன்னொன்று காஞ்ச பட்டாணி இருக்குது. நீங்கள் எது ரெண்டு இதில் எது பண்ணுறா இருந்தாலும் அந்த காஞ்ச பட்டாணி சொல்கிறேன்னே அதை வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் அதில் உள்ள தண்ணி எடுத்து இந்த தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக அந்த மசாலாவில் தண்ணி ஊற்றோம்ல, அதுக்கு பதிலாக அந்த தண்ணி ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த நேர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ, ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
லைனில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்கள் பேர் என்ன?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராணி.
எங்கேருந்து கால் பண்ணுறீங்க ராணி?
என் பேர் ஆலத்தூர்.
ராணி ராணி ராணி, நீங்கள் வந்துட்டு டிவி பார்த்து பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆலத்தூர்லேருந்து. ஆ
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போகிறீங்க?
ஆமாம்,
டிவி பார்த்து பேசாதீங்க, ஃபோனில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசுங்க.
ஆலத்தூர்லேருந்து மேடம் பண்ணுறேன்.
உங்கள்
ஆ சரிங்க மேடம்.
டவுட் என்ன?
டவுட் வந்து இந்த பரோட்டாக்கு குருமா வைக்கிறோம் இல்லைங்களா?
ஓகே, அந்த குருமா, பரோட்டா குருமா எப்படி பண்ணுறது ஷெஃப்?
ஆ ம்
சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ம் சரிங்க சார்.
உங்களுக்கு வந்து அந்த சிக்கன் குருமா பண்ணணுமா பரோட்டாக்கு?
ஆ இல்லைங்க சார், நாங்கள் வெஜ்ஜு.
ஓ சரி, நல்ல வேலை கரெக்டாக கேட்டீங்க. நானும் உங்கள்கிட்ட கேட்டேன் அதை. சரி ஓகே, அது அதே மாதிரியே சொல்லிடுறேன்.
ஆ ஆமாம். ஆ சரிங்க சார். நானும் இப்போ தாங்க சார் போட்டால் அப்படியே லைன் கிடச்சிடுச்சு.
சூப்பர்மா, இப்போ நீங்கள் தான் லக்கி காலர்.
ஆமாங்க சார்.
சரி ரைட் ஓகே, நான் இப்போ சொல்கிறேன், கவனிங்க. சரி ஓகே, வந்து வெஜிடபிள் குருமா கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு புது ஸ்டைலாக சொல்கிறேன், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். அந்த பொருள் தான் மாறும். அந்த நான் சேர்க்குற அந்த செய்முறை சொல்கிறேன்னே, அந்த அந்த செய்முறையில் என்னென்ன சேர்க்குறேனோ அதேமாதிரி வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க. எண்ணெய் போட்டு சோம்பு ஜீரகம் தாளிச்சிங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கணும், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி. 2 வெங்காயம் போட்டிங்கன்னா 3 தக்காளி. கொஞ்சம் தக்காளி வந்து வெஜிடேரியனுக்கு கொஞ்சம் இந்த குருமா பொறுத்த தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா புளிப்பு, உரப்பு, கொஞ்சமாக இனிப்பு, இது எல்லாமே இருக்கும். அந்த தக்காளி நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக சுக்குத்தூளும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அதில் வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள் பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல, வெஜிடபிள் பாயில் பண்ணி வச்சுங்க. இது கூட அந்த இதில் தனியாக பாயில் பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பச்சை வேகம் போயிடும். பச்சை வேகம் போனதுக்கப்புறம் இந்த சைடில் உடச்சக்கல்ல இருக்குல்ல, அதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துங்க. தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா திக்காக நல்லா அந்த salna vegetable salna அந்த திக்னிங் கிடைக்கும். அதுக்கப்புறமா வெஜிடபிள் சேருங்க. சேர்த்துட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வேண்டாம், ஒரு ஸ்பூனு நெய், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் அனிதாங்க. நான் மதுரையிலேருந்து கூப்பிட்றேன்.
ஓகே, எத்தனை வருஷமாக சமைச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் ஒரு 2 வருஷமாக தான் சமைக்கிறேன். இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு எனக்கு.
ஓகே, 2 வருஷத்தில் எவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டீங்க? ஃபுல்லாக நல்லா குக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, ஏதாவது 1-2 ரெசிபி தான் பண்ணுறீங்களா?
இல்லை, பரவாயில்லாம பண்ணுவேன் நார்மலாக.
சரி சரி, ஓகேம்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாம், மில்க் ஷேக் செய்வது மட்டும் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
என்னது
மில்க் ஷேக்
மில்க் ஷேக் செய்கிறது? மில்க் ஷேக் ரொம்ப ரொம்ப ஈஸியாச்சே. நீங்கள் 2 இயர்ஸாக சமைக்க கற்றுட்டு இருக்கீங்க, மில்க் ஷேக் செய்ய தெரியாதா?
ஏன்னா அந்த ரெசிபிலாம் செய்ய தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
சரி சரி, ஷெஃப் சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ okay okay.
வணக்கம்மா,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கோம் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குமா. உங்களுக்கு என்ன மில்க் ஷேக்?
சார் இன்னைக்கு தான் நான் இதை பார்க்குறேன் டிவியை, எனக்கு பார்த்ததில்ல இது வரையும்.
சரிம்மா. ஓ சரிம்மா சரிம்மா சரி, நான் சொல்கிறேம்மா, நான் சொல்கிறேன்.
ஓகேங்க சார். ஆ ஓகேங்க சார், ஓகேங்க.
என்ன மில்க் ஷேக் வேணும் அது மட்டும் சொல்லுங்கள்.
வெனிலா ஃப்ளேவர் போட்டு மில்க் ஷேக் இருக்கும்.
வெண்ணிலா ஃப்ளேவருங்களா? சரி, ரொம்ப ஈஸியாக கேட்டிங்களே. இது வந்து யார் வேணாலும் செய்யலாமே, ரொம்ப ஈஸி தான். நான் கஷ்டமாக கேட்பீங்கன்னு நினச்சேன். அதுவும் சொல்கிறேன், இன்னொரு மில்க் ஷேக்கும் சொல்கிறேன், ட்ரை பண்ணு. வெண்ணிலா மில்க் ஷேக்கு வந்து ரொம்ப ஈஸி. பால், காய்ச்சின பால், ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீமு, கொஞ்சம் எசன்ஸ், அவ்வளோதான். வேணும்னா சுகர் சிரப்பு சேர்த்துக்கலாம், எக்ஸ்ட்ரா தான் போட்டு நீங்கள் மில்க் ஷேக் அடிச்சிங்கன்னா இதுதாம்மா கடையில் மில்க் ஷேக்னாவே மில்க்கு நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோமோ அந்த ஃப்ளேவரில் வரும். இப்போ ஸ்ட்ராபெரினா ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம், இப்போ வந்து மேங்கோனா மேங்கோ ஐஸ்கிரீம், மேங்கோ பல்ப்பு போட்டும் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு பனானா மில்க் ஷேக் சொல்கிறேன். இது வந்து ஐஸ்கிரீம் சேர்க்காதது, நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காய்ச்சின பால், அது கூட வந்து பனானா, அது கூட வந்து கொஞ்சமாக சுக்கு பவுட்ரு, ஏலக்காய் பவுட்ரு, இது மட்டுமே போதும். சுகர் சிரப் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே, வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர், தேன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே வடிகட்ட தேவையில்லை, அப்படியே குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
மில்க் ஷேக்குக்கு ஒரு முக்கியமான விஷயம்னா தண்ணி ஆட் பண்ணவே வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமாம்.
பால் நல்லா திக்காக இருக்கணும், ஃப்ரூட்ஸையும் நல்லா நிறைய ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிங்கனாலே போதும், அந்த திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுதான் மில்க் ஷேக்குக்கு பிரதானம். மற்றபடி ஐஸ்கிரீம் ஆட் பண்ணுறதுல அவங்கவுங்க கிரியேட்டிவிட்டி, எவ்வளோ ஐஸ்கிரீம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ
ஹலோ, லைனில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்கள் பேர் என்ன?
செல்வி பேசுகிறேங்க.
ஓகே செல்விமா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
மதுரையிலேருந்து பேசுகிறேங்க, சர்வே காலனிலேருந்து.
ஓகே ஓகே ஃபைன்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சார்ட்ட சில்லி பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு கேட்கணும்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா,
சரிங்க. வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
இன்னைக்கு சுண்டல் குழம்பு சார். சுண்டல் கடலை.
சுண்டக்கா?
சுண்டல் கடலை சார்.
புரியல.
கொண்டக்கடலை.
கொண்ட கடலைங்களா?
கொண்டக்கடலை.
சரி, என்னடா சுண்டக்கடலை அப்படின்னு காதில் விழுந்து.
ஆமாம் சார்.
சரிம்மா சரிம்மா, சரி சரி சரி. உங்களுக்கு வந்து சில்லி பரோட்டா எப்படி செய்யறதுன்னு.
ஆமாம் சார்.
சிக்கன் போட்டா இல்லை வெறும் சில்லி பரோட்டாவா?
சிக்கன் போட்டு.
சரி, ஓகே, சூப்பர். ஓகே, நான் சொல்கிறேன். சில்லி பரோட்டா வந்து சிக்கன் சில்லி பரோட்டா கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். அதில் வந்து எக்ஸ்ட்ரா கடையில் என்ன டேஸ்ட்டு கொண்டு பண்ணுறாங்க அப்படின்னா, சிக்கன் குருமா செஞ்சு வச்சுருப்பாங்களே, அதில் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுவாங்க. அதுதான். அதை நம்ம வீட்டில் பண்ணுறதில்ல. வீட்டில் பண்ணுறது தான் சூப்பர். அதுவும் சூப்பர் தான். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது நான் அதனால் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க, பரோட்டா வாங்கிட்டு வந்து ரெடிமேடாக வாங்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பண்ணாலும் சரி, பிச்சு வச்சுங்க. பாத்திரம், எண்ணெய், சோம்பு தாளிச்சு, வெங்காயம் சும்மா கொஞ்சோண்டு, தக்காளி கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் சும்மா பிஞ்சு பிஞ்சு போட்டு அந்த ஆனியன் டொமேட்டோ மசாலாவில் அந்த ஆனியன் டொமேட்டோ இருக்குல்ல, அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஆனியன் மசாலா மாதிரி வரும். அதுக்கப்புறமா நம்ம சில்லி பரோட்டா இருக்குல்ல, அதை போடுங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. நல்லா அப்படியே பெரட்டுங்க. அந்த பரோட்டாவில் இந்த ஆனியன் மசாலா சேர்ந்துடும். அதுக்கப்புறமா சிக்கனை போடுங்க லாஸ்ட்டாக. அதுக்கப்புறமா ஒரு கரண்டி என்ன வீட்டில் ஒரு கோழி குருமா வச்சுருந்தீங்கன்னா அதை இது கூட போடுங்க. கொஞ்சம் அந்த குருமா போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு எல்லாத்தையும் நீங்கள் வீட்டிலே உங்கள் கரண்டிலே அப்படியே போட்டு செஞ்சிங்கன்னா தனித்தனியாக அந்த மசாலா வந்து பரோட்டாவில் செஞ்சு தனித்தனியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you so much for joining us. Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிலாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இது தொடர்ந்து எப்படி குக் பண்ணுறதுன்னு டேரெக்டாக குக் பண்ணியே காட்ட போகிறாங்க ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி மூலியமா. தொடர்ந்து அந்த ஷோவையும் பாருங்க. இதே போல் நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.